வணக்கம், rk Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்பொழுது ஏப்ரல் மாத பலன்களை நாம் பார்க்க போகின்றோம். இந்த மாதத்தில் என்ன விசேஷம் என்றால் புது வருடம் பிறக்கப் போகிறது. அதாவது விகாரி வருடம் என்கின்ற தமிழ் பெயர் கொண்ட விகாரி வருடம் பிறக்கப் போகிறது. 14/4/2019 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிறக்கப் போகிறது. இந்த மாதத்தினுடைய மிகப்பெரிய விசேஷம். துலாம் ராசிக்கு ஏப்ரல் மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் 2, 4 குரு புதன் ஆவார்கள். இவருடைய சஞ்சாரம் மிக மிக அற்புதமாக உள்ளதால் அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற படிப்புத் துறைகள் மாணவ மாணவிகள் சாதனை படைப்பார்கள். அடுத்ததாக திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞருக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண முயற்சி எப்படி என்பதை பார்ப்போம். துலாத்திற்கு திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் 7. அந்த 7 கூடிய செவ்வாய் 8 மறைந்திருந்தாலும் ராசிக்கு ராசிநாதனுக்கு 4லும் பிறகு அவர் 3லும் இருப்பதினாலும் குரு பகவான் 3 இருந்து 5ஆம் பரியாக 7ஆம் வீட்டை பார்ப்பதினாலும் திருமண முயற்சி சிறிய முயற்சியிலே மிக நல்லபடியாக வெற்றியை அடைந்து திருமணம் கைகூடும் என்பது இளைஞருக்கும் இளம்பெண்ணுக்கும் உண்டான திருமண முயற்சி பற்றி கிரகங்கள் தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இப்பொழுது ராசியிலிருந்து ஆரம்பித்து 2, 3 என்று 12 வீட்டுக்கு உண்டான பலன்களையும் துல்லியமாக பார்ப்போம். முதலில் ராசியினுடைய பலன்களை பார்ப்போம். துலாம் ராசிக்கு ராசிநாதனாக சுக்கிர பகவான் வருகின்றார். உங்கள் ராசிநாதனாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் அன்பானவர், அழகானவர், எதையும் தர்மத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய உயர்ந்த மனம் படைத்தவர் என்பதுதான் உங்களுக்கு ராசிநாதனாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம். ஒன்றாம் இடம் எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உருவம், உங்களுடைய அழகு, உங்களுடைய திறமை, உங்களுடைய புகழ், உங்களுடைய ஆற்றல், யாராலையும் செய்ய முடியாத செய்து சாதனை படைக்கக்கூடிய இடம்தான் அந்த ஒன்றும் ஒன்றாம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான். ஒன்றாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் 5லே இருக்கின்றார். அங்கே யோகத்தை கொடுக்கக்கூடிய புதனும் இருக்கின்றார். மற்றொரு யோகாதிபதியான சனி பகவான் மூணாம் பார்வையாக பார்ப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக உள்ளது. ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் உங்களுடைய மதிப்பையோ மரியாதையோ உங்களுடைய செயல்பாட்டினால் உங்களுக்கு மிகப்பெரிய கௌரவம் அந்தஸ்தும் கூடும் என்பது ஒன்றாம் வீட்டு பலன் தெளிவாக தெரிகிறது. 15ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் 6லே உச்சமடைந்தாலும் உச்சமடைந்ததனால் அதிலும் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஆனால் போட்டியோ போராமையோ மறைமுகமான எதிர்ப்பு இருக்கும். உங்கள் புத்திசாலித்தனத்தால் நீங்கள் அதை சர்வ சாதாரணமாக வெல்வீர்கள் என்பது நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. துலாத்திற்கு 2 குண்டான பலன்களை பார்ப்போம். இரண்டாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்களுடைய சொல்லிலே ஒரு நேர்மை இருக்கும், ஒரு கம்பீரம் இருக்கும், உங்கள் சொல்லிலே ஒரு ஆளுமை தன்மை இருக்கும் என்பதுதான் இரண்டாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற விசேஷமாகும். இரண்டாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய குடும்பம், உங்களுடைய வாக்கு, உங்களுடைய செல்வாக்கு, உங்களுடைய தனம், உங்களுடைய பேர் புகழ், உங்களுடைய மதிப்பு மரியாதை, உங்களுடைய நாணயம், வியாபாரம், உண்ணுகின்ற உணவு, நண்பர்கள் என்று சகல விதமான அதிர்ஷ்டத்தையும் தனப்பிராப்தியும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ரெண்டு. அந்த ரெண்டு கூடிய செவ்வாய் 8லே மறைந்தாலும் ஏழாம் பார்வையாக இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் மேலே சொன்ன நல்ல விஷயங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களை இந்த மாதம் தழுவும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியோ தனப்பிராப்தியோ வருவதற்கு அதிகமாக வாய்ப்பு உள்ளது என்பதுதான் இரண்டாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. துலாத்திற்கு மூன்றுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மூணாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் அமைகின்றார். மூன்றாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் அமைகின்ற சிறப்பம்சம், நீங்கள் எதற்கும் அஞ்சாதவர், நேர்மையானவர், கம்பீரமானவர் என்பதுதான் அதனுடைய சிறப்பம்சம். மூணாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய இளைய சகோதரம், உங்களுடைய வீரம், உங்களுடைய காதல், சங்கீத ஞானம், உங்களிடத்தில் பணிபுரிவர்கள், நண்பர்களுடைய ஆதரவு, பயணம் என்று சகல விதமான நல்ல விஷயத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த மூன்று. அந்த மூன்றுக்குடைய குரு பகவான் மூன்றிலே ஆட்சி பெற்று இருப்பதினால் மேலே சொன்ன நல்ல பலன்கள் அத்தனையும் ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் உங்களுக்கு தழுவும். ஒரு சில வெற்றியும் நீங்கள் அடைவீர்கள் என்பதுதான் மூன்றாம் வீட்டு பலன் நமக்கு தெள்ள தெளிவாக எடுத்து காட்டுகிறது. துலாத்திற்கு நாலுக்குண்டான பலன்களை பார்ப்போம். நாலாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்றார். நாலாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு இயற்கையிலேயே சொத்துகள் இருக்கும். உங்கள் தாயார் தனக்காக மட்டுமில்லாமல் தன்னை நம்பியவர்களுக்கும் இந்த சமுதாயத்துக்கும் உழைக்கக்கூடிய நல்லெண்ணம் படைத்தவர் என்பதுதான் நாலாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் அமைகின்ற சிறப்பம்சம். நாலாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்கள் உடல், உங்கள் உடல் ஆரோக்கியம், உங்கள் தாயின் உடல்நிலை, மனநிலை, உங்களுடைய சொத்து, சுகம், வீடு, வண்டி, வாசல், வாகனம், வியாபாரம், விற்பது, வாங்குவது, சகல விதமான இன்பத்தையும் அனுபவிக்கக்கூடிய இடம்தான் அந்த நாலு. அந்த நாளுக்குடையவர் மூணிலே இருந்தாலும் அவர் இருக்கின்ற இடத்தை, அதாவது வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் மிக மிக சாதகமாக இருப்பதினால் மேலே சொன்ன நாலாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். ஆனால் சுப விரயங்கள் நாலாம் வீட்டின் மூலமாக ஒரு இடத்தை வாங்குவதோ அல்லது விற்பனை பண்ணுவதோ போன்ற சுப விரயங்கள் காத்திருக்கிறது என்பதுதான் நாலாம் வீட்டினுடைய பலன் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. துலாத்திற்கு ஐந்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஐந்தாம் வீட்டு அதிபதியும் சனி பகவானே வருகின்றார். இயற்கையிலே உங்களுக்கு எதையும் நிதானமாக செய்யக்கூடிய பக்குவம் இருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்கும் என்பதுதான் ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற கூடுதல் சிறப்பு. ஐந்தாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய மனது, உங்களுடைய ஆசைகள், எதிர்பாராத செல்வம், அதிர்ஷ்டம், உங்களுடைய பிள்ளைகள், பேரன் பேத்திகள், முன்னோர்களுடைய சொத்து, பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் என்று மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம்தான் அந்த ஐந்து. அந்த ஐந்தாம் வீட்டினுடைய சனி பகவான் மூன்றிலே இருந்து மூணாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்ப்பதினாலும் அங்கே உங்கள் ராசிநாதனும் புதனும் இருப்பதினால் ஏதோ ஒரு வகையில் ஐந்தாம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம், உங்களுக்கோ அது உங்களுடைய பிள்ளைகள் மூலமாகவோ உங்கள் எண்ணங்கள் திட்டம் நிறைவேறுவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதுதான் ஐந்தாம் வீட்டு பலன் நமக்கு மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. துலாத்திற்கு ஆறுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஆறுக்குண்டானவர் குரு பகவான் வருகின்றார். ஆறாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம், போட்டியோ போராமையோ இருந்தாலும் கடனோ இருந்தாலும் நீங்கள் அதை வெல்வீர்கள் என்பதும் உங்கள் எதிரியே கூட ஒரு நியாயமான மனிதராக இருப்பார் என்பதுதான் ஆறாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம். ஆறாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வம்பு, வழக்கு, போட்டி, போராமை, கடன், வட்டி தொல்லை, பின்னால் விமர்சனம் செய்வது என்ற போன்ற மைனஸ் பாயிண்ட்களை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஆறு. அந்த ஆறு கூடையவர் மூன்றிலே ஆட்சி பெற்று இருப்பதினால் ஆறாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு நோய் தொந்தரவோ இல்லை வட்டியோ வேற ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை நீங்கள் வெல்லக்கூடிய, அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் என்பதுதான் ஆறாம் வீட்டு பலன் நமக்கு தெள்ள தெளிவாக எடுத்து காட்டுகிறது. துலாத்துக்கு ஏழுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஏழாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்றார். ஏழாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் வருகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். உங்களுடைய துணைவர் மிக கம்பீரமாக இருப்பார், அழகாக இருப்பார், நேர்மையாக இருப்பார் என்பதுதான் கூடுதல் சிறப்பு. ஏழாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் கணவன் மனைவியை குறிக்கும், காதலை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், கூட்டு வியாபாரத்தை குறிக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவை குறிக்கும், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை குறிக்கும், எல்லா வகையிலும் ஒரு நல்ல விஷயத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 7. அந்த 7 கூடியவர் 8இலே மறைகின்றார். அதனால் கணவன் மனைவி இடத்திலேயோ நண்பர்களிடத்திலேயோ விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் ஒரு விஷயம். ஆனால் பெரிய பாதிப்பு வராது. அதற்கு முக்கியமான காரணம், அவர் ராசிக்கு 8இலே மறைந்தாலும் ராசிநாதனுக்கு ஆரம்பத்திலே 4இலும் பிறகு அவர் 3இலே இருப்பதினால் விட்டு கொடுத்து சென்றால் 7ஆம் எட்டு பலன்கள் நல்லபடியாக அமையும் என்பது நமக்கு தெள்ள தெளிவாக கிரகங்கள் உணர்த்துகிறது. துலாத்திற்கு 8க்குண்டான பலன்களை பார்ப்போம். 8ஆம் எட்டு அதிபதியாக உங்கள் ராசிநாதனே வருவதனால் உங்களுடைய ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், உங்களுடைய ஆலோசனையை கேட்டால் எதிர்பாராத வெற்றியும் அதனால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரும் என்பதுதான் 8ஆம் எட்டு அதிபதியாக உங்கள் ராசிநாதனாக சுக்கிர பகவான் அமைகின்ற சிறப்பு அம்சமாகும். 8ஆம் இடம் எதை இதை குறிக்கும் என்றால் வம்பு, வழக்கு, தேவையில்லாத விமர்சனம், மனசஞ்சலம், கலவரம், எண்ணங்கள் ஈடேற போவது என்று எல்லா விதமான மைனஸ் பாயிண்ட்டும் வரக்கூடிய இடம்தான். அதே நேரத்தில் மிகப்பெரிய எதிர்பாராத அதிர்ஷ்டத்தும் வரக்கூடிய இடம்தான் அந்த 8. இந்த கோச்சாரத்திலே 2 7 கூடிய செவ்வாய் பகவான் 8இலே இருந்து 2ஆம் எட்டை பார்ப்பதினால் இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் உங்கள் சொந்த ஜாதகத்திலிருந்து அதற்குண்டான தசாபுதிகள் நடந்தால் எதிர்பாராத தனப்பிராப்தியம் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ராசிநாதனாக உங்களுடைய 8ஆம் எட்டு அதிபதியாக உங்கள் சுக்கிர பகவானே வருவதனாலும் அவர் 15ஆம் தேதிக்கு பிறகு 6இலே உச்சம் அடைவதனால் 8ஆம் எட்டால் உங்களுக்கு எந்த விதமான மைனஸ் பாயிண்ட்டும் நடக்காது என்பதுதான் 8ஆம் எட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. துலாத்திற்கு 9க்குண்டான பலன்களை பார்ப்போம். 9ஆம் எட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் மகா புத்திசாலிகள். உங்கள் தந்தையாரும் வியாபார நோக்கு உடையவர், அவரும் மகா புத்திசாலி என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். 9ஆம் இடம் எதை எதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தையினுடைய உறவுகள், குலதெய்வத்தினுடைய மகான்களுடைய ஆசீர்வாதம், புனித நீராடுவது, புனித ஸ்தலங்களுக்கு செல்வது, தான தர்மம், எதிர்பாராத பேர் புகழ் அந்தஸ்து, மிகப்பெரிய தனப்பிராப்தி போன்ற நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 9. அந்த 9 கூடிய புதன் பகவான் ஆரம்பத்திலே 9இலும் பிறகு அவர் தான் வீட்டிலிருந்து 9இலும் 5இலும் இருக்கின்றார். பிறகு 6க்கு சென்றாலும் அங்கே அவர் நீச்சபங்க ராஜயோகம் அடைவார். ஆனால் 9ஆம் வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமே இருக்கும். இருந்தாலும் தந்தையாலும் தந்தையினுடைய உறவுகளாலும் வீண் வெறிய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அப்படிப்பட்ட நேரங்களை நீங்கள் விட்டு கொடுத்து சென்றால் எந்த விதமான பிரச்சனையும் அவர்களால் வராது என்பதுதான் 9ஆம் வீட்டு பலன் நமக்கு தெள்ள தெளிவாக எடுத்து காட்டுகிறது. துலாத்திற்கு 10க்குண்டான பலன்களை பார்ப்போம். 10ஆம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்றார். 10ஆம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் உள்ளூரில் மட்டுமில்ல வெளி ஊரிலும் வெளிநாட்டிலும் சென்று தொழில் புரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சர்வ சாதாரணமாக வியாபாரத்தில் நீங்கள் கொடிகட்டி பறப்பீர்கள் என்பதுதான் 10ஆம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பம்சம். 10 கூடிய கிரகம் நாள்கோள் சந்திரன் என்பதனால் 10ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறை, வியாபாரிகளாக இருந்தால் வியாபாரம், பணிபுரிவர் இருந்தால் பணியை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், சொத்து வாங்குவது விற்பது குறிக்கும், மிகப்பெரிய ராஜ அந்தஸ்தை கௌரவத்தை குறிக்கும், சகல விதமான இந்த சமுதாயத்தில் ஒட்டுமொத்தமான மதிப்பு மரியாதையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 10. அந்த 10ஆம் வீட்டு அதிபதி சந்திரன் நாள் கிரகம் என்பதனாலும் 10ஆம் வீட்டுக்கு 12 ராகுவும் 10ஆம் வீட்டுக்கு 12ஆம் இடத்தில் குருவும் சனி ராகு கேது எல்லாம் பார்ப்பதினால் நீங்கள் வேலை விஷயமாக அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் வெளியூர்களுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுமே தவிர செய்கின்ற தொழிலில் சாதனை படைப்பீர்கள் என்பதுதான் 10ஆம் வீட்டு பலன் நமக்கு மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. துலாத்திற்கு 11க்குண்டான பலன்களை பார்ப்போம். 11 சூரிய பகவான் வருகின்றார். 11ஆம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்ற சிறப்பம்சம், இயற்கையிலே உங்களுக்கு அரசாங்கத்தினுடைய ஆதரவு இருக்கும். மனைவியாலோ பிள்ளை குழந்தைகளாலோ நண்பர்கள் மூலமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் நன்மையும் வரும் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். 11ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய மூத்த சகோதரர்களை குறிக்கும், மிகப்பெரிய வெற்றியை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், மிகப்பெரிய அளப்பெரிய லாபத்தை குறிக்கும், பெரிய பொன் பொருள் வாங்குவது விற்பது என்ற மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 11. அந்த 11 கூடிய சூரிய பகவான் ஆரம்பத்திலே 14ஆம் தேதி வரையும் 6இலே இருக்கின்றார். பிறகு அவர் 7இலே உச்சம் பெறுவார். உச்சம் பெறும் சூரியனை 3இலே இருக்கின்ற குரு பகவான் சூரியனையும் பார்த்து 5ஆம் பார்வையாக 9ஆம் பார்வையாக இந்த 11ஆம் வீட்டையும் பார்ப்பதினால் ஏதோ ஒரு வகையில் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மூத்த சகோதரர் மூலமாக நண்பர்கள் மூலமாக அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிகப்பெரிய வெற்றியும் அதிர்ஷ்டம் வரும் என்பது 11ஆம் வீட்டு பலன் மிக மிக நமக்கு தெளிவாக காட்டுகிறது. துலாத்திற்கு 12 உண்டான பலன்களை பார்ப்போம். 12 உண்டானவர் புதன் பகவானே வருகின்றார். 12ஆம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், எதிலும் நீங்கள் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசனை செய்துதான் எந்த செலவாக இருந்தாலும் செய்வீர்கள். வீணாக பணத்தை நீங்கள் வீண் செலவு செய்ய மாட்டீர்கள் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். 12ஆம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் வீண் விரைய செலவுகள், சுப செலவுகள், வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது, தீர்த்த யாத்திரை செல்வது, தான தர்மம் பண்ணுவது, வேலை வேலைக்கு உண்பது, உறங்குவது என்ற நல்ல விஷயத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 12. அந்த 12 கூடியவர் ஆரம்பத்திலே 5இலும் பிறகு அவர் 6இலே மறைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் அடைந்து 12ஆம் வீட்டையே பார்ப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் வீண் விரைய செலவுகளாக இருக்காது, சுப விரயங்களே ஆகும். அதாவது கணவன் மனைவி வகையிலேயோ பிள்ளைகள் வகையிலேயோ உங்கள் குடும்ப தேவைக்காக சுப விரயங்களே ஆகுமே தவிர வீண் விரயங்கள் செலவுகள் ஆகாது என்பதுதான் 12ஆம் வீட்டு பலன் நமக்கு தெள்ள தெளிவாக காட்டுகிறது. ஆக ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஏப்ரல் மாத பலன் துலாம் ராசிக்கு ஒரு அதிர்ஷ்ட மாதமாகவே அமையும் என்பது கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக காட்டுகின்ற உண்மையாகும். இப்பொழுது ஏப்ரல் மாத தெய்வ வழிபாட்டிற்குண்டான பரிகாரத்தை பார்க்க போகின்றோம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாடுகள் அவசியம் அவரவர் காலையில் 6 மணிக்கு சூரிய உதயத்தின் பொழுது எழுந்து கட்டாயம் அவரவர்கள் முடிந்தவர்கள் சூரிய நமஸ்காரம் கட்டாயம் செய்ய வேண்டும். குலதெய்வத்தை வணங்க வேண்டும். அவரவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ அல்லது மாலையோ எப்போது நேரம் கிடைக்கிறதோ அப்போது நெய் தீபம் ஏற்றி தரிசனம் செய்து வந்தால் மகத்தான நல்ல பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். தாய் தந்தையர்கள் இருப்பவர்கள் கட்டாயம் அவர்களை வணங்கிவிட்டு மற்ற வேலையை பார்க்க வேண்டும். இல்லாதவர்கள் மானசீகமாக தாய் தந்தையரை மனதில் நினைத்து மானசீக பிதிர் பூஜை செய்ய வேண்டும். இதுதான் இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாடு முறையாகும். ஆனால் இதனுடைய பலனோ பல மடங்கு பல பாவங்களை போக்கி பல நல்வாழ்வையும் கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான பரிகாரமாகும்.